അഹമത് ഉല മുത്തു വസ്ലിയൽ അജ്മീൻ അമ്മാബാദ് കണ്യത്തിളെ സഹോദരേ നബിം സലല്ലാ വലൈഹസം അവരുടെ വാഴയെ നാലാന്തം നാം എടുത്ത് പാർത്താൽ ஒவ்வொரு പകിയാ പാർക്കുക പോലും இதை மட்டும்தான் அவர்கள் செய்திருப்பார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது என்கிற பகுதியை எடுத்தால் திக்ருவர துவா திக்ரு என்கிற பகுதியை எடுத்தால் முழுக்க முழுக்க என்ன திக்கு தான் செய்து கொண்டிருந்தார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு திக்கர் குடும்ப வாழ்க்கை என்கிற பகுதி எடுத்தால் குடும்ப வாழ்க்கை தான் முழுக்க அவர்கள் கவனம் செலுத்தினார்களோ என்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம் சமுதாய பணிகள் என்று எடுத்தால் முழுக்க முழுக்க சமுதாய பணிகளில் தான் அவர்கள் ஈடுபட்டார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் ஒரு அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம் ஒரு அடிப்படையில் தான் அவர்களுடைய பிரார்த்தனைகள் சுபான் அல்லா எவ்வளவோ துவாக்களை அவர்கள் நாளாந்த மோதி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களை படிக்கிற போது நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது அவ்வாறு நபிசுல்லா வலை வசல்லம் அவர்கள் வளமையாக குறிப்பாக பிறகு അവ അരുമയാണ് എല്ലോയാണ് ഒരു وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من فتنة القبر نالو نالو شيء نالو وارته اللهم إني أعوذ بك من الجبن والبخل إذا أنظر ذا هو أعوذ بك من أن أرد إلى أرض العمر أردت ذا هو أعوذ بك من فتنة فتنة الدنيا நாலாவது வாவுது பிக்க மின் ஃபித்னத்தில் கபர் உண்மையிலே இந்த துஆ ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் வரலான தொழுகைகளுக்கு பிறகு ஓதி வந்தார்கள் என்பதை சஹிஹ் முஸ்லீமிலே இது சஹிஹ் புகாரியிலே நம்ம பார்க்கிறோம் இது போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த துஆவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஜுபுன் யா அல்லா உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கோழைத்தனம் ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோழையாக இருக்கக்கூடாது அறிவுபூர்வமானவனாக நாகரிகமானவனாக அஹ்லாக் உள்ளவனாக சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவன் அல்லாவை நம்பியிருக்கிறான் கலாகதிரை நம்பியிருக்கிறான் மறுமையை நம்பியிருக்கிறான் அதே போல மலக்குகள் வேதங்கள் ரசுல்மார்களை நம்பி இருக்கிறான் கலாக்கதிரை நம்பி இருக்கிற அல்லாஹுவை நம்பி இருக்கிற ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றுமே எனக்கு நடக்காது ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல் இந்த அகீதாவை இந்த கொள்கையை சிறு பருவத்திலிருந்து சஹாபிய சிறுவர்களுக்கு ரசூல்சுல்லால்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் புகட்டி வந்தார்கள் ஒரு சிறிய ஷஹாபியை தன்னுடைய வாகனத்தில் பின்னால் வைத்துக்கொண்டு சொல்கிறார்கள் யா உலாம் இன்னி வால்லிமுக கலிமாத் சிறுவனை நான் சில விஷயங்கள் சொல்லித் தரப் போறேன் எஃப்பதுல்லாஹ் எஹதுக் சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் எஃப்ஃபதுல்லாஹ் தஜீதுஹு துஜாஹக் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹுடைய உதவியினுடைய கண் முன்னால் காண்பாய் இதா ச அல் நீ கேட்டால் அல்லாஹுவிடம் கேள் என்ன அவன்தான் ஹனி அவன்தான் தர முடியுமான சக்தி உள்ளவன் எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள்வாய் இது ஸ்டால் த ஃபஸ்ட் சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இது பேரண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வழிகாட்டல்

உலகமே ஒன்று சேர்கிறது ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் எம்பிக்கள் பணக்காரர்கள் படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள் உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் முடியாது அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர சுபகான் அல்லாஹ் அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது அதுவும் நடக்காது அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர ருஃபி அத்தில் அக்லாம் வஜஃப் பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன ஏடுகள் காய்ந்து விட்டன இந்த அக்கீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள் கோழைகளாக இருக்க மாட்டார்கள் அப்போ ஒரு முஸ்லீம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் தைரியமாக வாழ வேண்டும் அதற்காக பரலான தொழுகைகளுக்கு பிறகு இன்னி மினல் ஜுபுன் கோழைத்தனத்தில் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அதோடு சேர்த்து கஞ்சத்தனம் அல்லாஹ் தாராளமானவனாக வேண்டும் தயால தன்மை உள்ளவன் என்று சொல்லுவோமே முஸ்லிம் இருக்க வேண்டும் நாளைக்கு வேணும் நாளை அண்டைக்கு வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிட்றதும் இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை அனுபவிக்கிறதும் இல்லை எல்லாம் பேங்கிலையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படி இருக்கும் சதக்கா கேட்டா கிடையாது மல்டி சதக்கா கேட்டு போனா ஆயிரம் ரூபாய் ரூபாய் கூடினா ஒரு லட்சம் அவருக்கு முடியும் சதக்கா கொடுக்க ஆனா கஞ்சத்தனம் வாப்பா பிள்ளை காசிருக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார் நிறைய கணவன் மாறி இருக்கிறார்கள் மனைவியுடைய விஷயத்தில் பகில் கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது இந்த புகுல் என்கிற கஞ்சத்தனம் மூமியனிடம் இருக்கக்கூடாத ஒரு அதுக்காக வீண்பிரையும் செய்யுங்கள் ஆடம்பரம் செய்யுங்கள் என்று இஸ்லாம் சொல்லவில்லை தாராள தன்மை உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் எனவே டெய்லி துவா கேளு அஞ்சு பக்தும் கேளு என்ன அல்லாஹு மின் யாது பிகெ மினல் ஜுபுன் வல் புகுல் இரண்டாவதாக வா அது பிக மின் அன் உற த இல அறுதலில் அமுரா தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அடையாமல் என்னை பாதுகாத்து விடு அன்புள்ள சகோதரிகளை உண்மையில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இது இந்த எல்லாரும் பேசுகிற என்ன ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க சில்ட்ரன் சைக்கோலஜி டீச்சர்ஸுக்கு சில்ட்ரன் சைக்கோலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள் சிறுவர் உளவியல் சின்ன பிள்ளைகள கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும் ஆனால் அதே போல முதியோருடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான் அரசாங்கமும் கைவிட்டும் என்ன சொல்லுது இது பிறகு அறுபது வயசுக்கு பூரா அறுபத்தஞ்சு வயசுக்கு நீஞ்சல் நீங்கள் நீ வீட்டுக்கு போ பென்ஷனை கொடுத்து அனுப்புது சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு ஒரு வைஸ்மேன் அவர் ஒரு நல்ல அனுபவசாலை ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டா வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது உங்களுக்கு வயசு பைத்து நான் பேசுறது உங்களுக்கு வழங்காது இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள் மனைவி ஒதுக்குகிறார் பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள் அலைந்து திரிவார்கள் யாராவது கூப்பிட மாட்டாங்களா யாராவது பேச வர மாட்டாங்களா இதிலும் அடுத்த கட்டம் இருக்கு முதுமையில் உள்ள முதுமை ஒரு அறுபது வயதுக்கு பிறகு அரசாங்கம் நினைக்கிறது முதுமையதான் பென்ஷன் போடுங்கன்னு சொல்லுது அந்த முதுமையில் ஏற்படுற முதுமை ஒன்று இருக்கிறதா அறுதல் அந்த நிலைக்கு போகும்போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதழிப்புக்குள்ளாகுவார் இம்பலன்ஸ்ட் சமநிலையை அவர் இழப்பார் அப்படி இழக்குற நேரத்தில் இஸ்லாம் அவரை அனுசரிக்கிறது மிக இந்த உலகத்தில் இந்த இந்த எல்டஸ் சைக்காலஜியை பற்றி குர்ஆனை விட அல்லாஹுடைய தூதரை விட மிக தெளிவாக பேசி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன் பாருங்க நீங்க அந்த குர்ஆனிலை அல்லாஹ் தால தௌஹீதை பற்றி பேசுகிற ஒரு முக்கியமான வசனம் ஒ கவா அல்லா த புது இல்ல தவிர ஒரு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான் என்று சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லணும் என்று நம்ம எதிர்பார்ப்போம் ரசூல்ல பத்தி சொல்லணும் ஆனால் என்ன சொல்றான் உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி பெற்றோரோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு அனிஷ் குர்லி வலிவாலிதேய் இன்னமொரு இடத்துல சொல்றான் நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் இதில் வபில் வாலிதேன் எக்ஸானா சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான் இம்மா எபுலோகன் ஐந்த கல் கிபர் அஹதுஹுமா அவகிலா ஹுமா மனிதனே உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை பார்த்து நீ என்று சொல்லாதே உஃப்ன்றது அரபியல் வெளிநாட்டில் ஹவுஸ்களில் வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும் பேசிட்டு போக கூட அரபின் நம்முடைய பாசையில வாய்ப்பு வாய மூடு பேசாத உஃப் நம்ம நம்ம தமிழில் சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழிபெயர்க்கிறோம் உமா அப்பாவை பார்த்து வாய மூடுங்கன்னு சொல்லப்படா வலா தக்குல்ல உமா உஃப் ஏன் சொல்கிறானா அல்லா ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகுண்டு முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க நான் தான் உன்னை வளர்த்தது நான் தான் உன்னை ஆளாக்கினது நான் எவ்வளோ அனுபவசாலி அப்போ அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பது அவர்கள் உணரமாட்டார்கள் எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள் அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும் நீ வாய மூடுங்க அல்லது வா பழிமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார் வலா தக்குல்லகுமா உஃப் வலா தன்னஹருமா சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள் உங்கள் மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார் உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார் உன்னுடைய மனைவி அளக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார் அந்த நேரத்தில் நீ பலன் சிலந்து விடாதே நீ நிதானமாக உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீ மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள் உன்னுடைய மனைவி அல்ல எனவே உன்னுடைய மனைவிக்காக உன்னுடைய உன்னுடைய பெற்றோரை வீட்டில் இருந்து நீ துரத்தி விடாதே வலா தன்கரூமா அது மட்டுமல்ல இந்த வயதை அவர்கள் அடைகிற போது அவர்கள் உன்னிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் அவர்களோடு நீ பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள் எனவே அவர்களுக்கு அன்பு பணிவு இரக்கம் என்பதை நீ காட்டு உன்னுடைய இறக்கை அவர்களுக்கு தாழ்த்தி என்றெல்லாம் சொல்லுகிறான் இப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு உண்மை கடுமையாக நமக்கு வலியுறுத்தி சொல்கிறான் என்று அந்த என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு ஒரு சோதனையான கட்டம் அதிலும் முதுமையை இரண்டாக பிரிப்பார்கள் அந்த முதுமையில் கடுமையான முதுமை அந்த முதுமைக்கு போனால் நீ நோம்புடைய தேவையில்லை இஸ்லாம் சொல்லுது உன்னோட வசதி இருந்தா கொடுத்துட்டு போ இல்லைன்றா அதுவும் தேவையில்லை நீ நின்று தொலை எழுமன்டா நின்று தொழு இல்லாட்டி தொழு அப்படி உன்னால தொழவே முடியலன்னு சொன்னால் அதுவும் பிரச்சனை இல்லை உனக்கு சுபஹான் அல்லா அல்லா ரபுல் அல்லா அர்ஹமுர் அவனுடைய ஹெக்மத் அவனுடைய படைப்பில் உள்ள அவனுடைய அந்த தன்மைகள் எவ்வளவு அழகாக டிசைன் பண்ணி எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்று பாருங்கள் இப்போ இந்த முதுமையான வயதுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய நிலையாகும் நமது வாக்க கோணம் அல்லாஹுமா இன்னி அவுதுபிக மின் அன் உறத இல அறுதலில் ஒமுர் அதே போல வா ഔதுபிக மின் ஃபித்தினத்தி துன்யா உலகத்திலுள்ள சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் ஃபுல்லா ஃபித்னா உலகத்தில் உண்டகி ஃபித்தினா எப்படி வழிபட்டிருக்கிறது ஃபித்தனுன் கமூஜ் கமௌஜில் பஹர் கடல் அலை வீசுவது போல பித்தினாக்கள் வீசும் என்று சொன்னார்கள் அப்படித்தான் பித்னா வீஸ்த்ரீ பித்தினாவை பார்த்துட்டு சொல்லுவான்னா ஹாதிகி ஹாதிகி என்று இப்போ சொல்லலாம் முன்னறிவி புச்சை இதை இதுதான் இதுதான் என்று சொல்லுவா நம்ம துரக்கி குபா அது ஹா பா ஒரு ஃபித்தினா வரை அடுத்த பித்தினா வந்து பழைய ஃபித்தினாவை சிம்பிளாக்கிருமன்றாங்கிற சொல்லாலை சிலப் நேத்து ஒரு ஃபித்தினாவை பார்த்து இப்படி கண் புருவம் எல்லாம் உயர்த்தி சுபான் இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லும் போது இன்றைக்கு நடக்கிற ஃபித்னாவால் நேற்றைய ஃபித்னா சிம்பிள் ஆகிவிடும் சுபஹான் அல்லா இன்றைக்கு அப்படியான ஃபித்னா வலது முட்டது முன்னாலும் பின்னாலும் ஃபித்தினா வீசி கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இந்த து மிக முக்கியமானதாகும் அல்லாஹும் என்னை பிக மின் ஃபித்தினத்தின் துன்யா அதே போல நம்ம மௌத்தாகுவது கன்ஃபார்ம் முதல் சந்திக்க போகிற இடம் கபூர் அதனால தான் உஸ்மான் பின் அஃபான் ரஜயல்லு அன்பு அவர்கள் நரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பெரிய அளவுக்கு இமோஷன் ஆக மாட்டாங்களாம் அழுவார்கள் ஆனால் கம்பேர் பண்ணும்போது கபுரை பற்றி பேசுகிற நேரத்தில் கடுமையாக அழுவார்கள் ஏன் என்று கேட்ட நேரத்தில் அவங்க சொன்னால் ஃபஸ்ட்டாக ஒரு மனிதன் சந்திக்க போகிற இடம் கபுரு தான் அதற்குள் இருக்கிற ஃபித்னாவில் இருந்தவன் பாதுகாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு எல்லாம் தானே கபருக்குள்ள கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லித்தான்டா நிம்மதியா தூங்கப் போறான் மஹரில் போன அரிசிக்குள்ள நிழல் கிடைக்க போகுது அல்லாஹுடைய கேள்வி கணக்கு இலகுவாக போகிறது கபருக்குள்ள மாட்டினாத்தான் உலகம் அழியும் வரைக்கும் கபருக்குள்ள வேதனை அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பிறகு எழுப்பினது எழுப்பினத்து நம்ம நிலைமை எப்படி இருக்க போகுதுன்றது அல்லாஹ் ஆலம் அரசிய கிளை நிழல் கிடைக்குமா அல்லது சூரிய ஒளி வெப்பத்திலே நிற்க வேண்டி வருமா அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படும் போது என்ன நிலை சிராத்த பாலத்தை கடற்கரத்தில் நம்முடைய நிலை என்ன என்கிற நிறைய பயங்கரம் இருக்கிறது எனவே கபருடைய பாதுகாப்பு தேட சொல்கிறார்கள் தேடுகிறார்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகும் ரசூல் சலல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கேட்டு வந்த இந்த துவா மிக அற்புதமான ஒரு மின் அன் இல வாகும் உமர் துன்யாது இன்ஷா அல்லா இவ்வாறான துஆாக்களை நாம் முடியுமானவரை அறைந்து பாடமிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும் எல்லாம் அல்லாஹு சாலா அதற்கு நம்ம எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக அனில் அஹமது இல்லா